இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக்லயும் சரி எங்க பார்த்தாலும் ரொம்ப பரபரப்பா பேசக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கள்ளக்குறிச்சியில ஏற்பட்ட கள்ளசாராயத்தினால காவு வாங்கின உயிர்களை பற்றி தான் வந்துட்டு இன்னைக்கு வந்து பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் அப்படின்ற ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கள்ளச்சாராயம் வந்து விற்பனை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த உடனே, அதாவது மறுநாள் காலையில இவங்க வந்துட்டு அஹ் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஹ் மாலையில வந்துட்டு அஹ் மது அருந்திருக்காங்க. உடனே வந்து காலையில புதன்கிழமை காலையில வந்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. பாதிப்பு ஏற்பட்டு இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து உயிர் இழந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அஹ் அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அஹ் அவங்க வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அஹ் மாலையில வந்து மது அருந்திருக்காங்க. அஹ் புதன்கிழமை காலையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கண் பார்வை வந்து போயிருக்கு. அஹ் அதுக்கப்புறம் வயிறு வந்து அதிகமான எரிச்சலோடவும், அதுக்கப்புறம் வந்துட்டு வாந்தி இந்த மாதிரிலாம் எடுத்து ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்காங்க. அங்க இருக்க மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா அவங்களோட அவங்களோட அழுகையோட சத்தம் வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம ஒவ்வொரு தெருவுக்கும் வந்து ஒரு ஒரு உயிர் வந்து காவு வாங்கியிருக்கு. ஏற்கனவே இது போன்ற சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு நடந்திருக்கு. இப்ப அந்த ஒரு வருடம் ஆகி அந்த ஈரம் கூட காஞ்சிருக்காது, அதுக்குள்ள மறுபடியும் இந்த சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கு. இதனால வந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவங்களோட தா அவங்களோட தகப்பனார் வந்து இழந்திருக்காங்க, அவங்களோட பிள்ளைகளை வந்து இழந்திருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல வந்து இரண்டு குடும்பங்களை வந்து அதாவது இரண்டு தம்பதியினர்கள் வந்து இழந்திருக்காங்க. இதுல வந்து ஒரு பத்து வயது சிறுமி வந்து பாவம் பார்க்கவே ரொம்ப வந்துட்டு பரிதாபமா வந்து இருந்தது. ஏன்னா அந்த குழந்தை வந்து அழுகுது. ஏன்னா அவங்க அப்பாவே இறந்திருக்காங்க, அவங்க அம்மாவே இறந்திருக்காங்க. இந்த கள்ள சாராயத்தை குடிச்சதுனால வந்த விளைவுகள் தான் வந்து அங்க வந்துட்டு லோக்கல்லே வந்துட்டு விற்பனை செஞ்சிருக்காங்க. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஆஹ் லோக்கல்ல வந்துட்டு வீட்டிலேயே வந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து விற்பனை செஞ்சிருக்காரு. அதுவும் பாக்கெட் போட்டு. இந்த கள்ளச்சாராயம் வந்து கல்வராயன் மலையில இருந்து காய்ச்சி எடுத்துட்டு வந்து இவங்க வந்து லோக்கல்ல வந்து ஏஜென்ட் மூலயமாவும் சப்ளை பண்ணியிருக்காங்க. ஆஹ் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இங்க இருக்கவங்க லோக்கல்ல இருக்கவங்களுக்கு வந்துட்டு ஆஹ் இந்த மாதிரி பாக்கெட் மூலயமா அறுபது ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து டாஸ்மாக்ல வந்துட்டு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடித்தட்டு மக்கள் ஆஹ் அப்படின்றதுனால இவங்க வந்துட்டு அறுபது ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவ இவங்க இவங்களால வந்து டாஸ்மாக்ல போய் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கும் காசு இருக்காது. அவங்களோட வருமானம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு வந்து ஐநூறு ரூபாய் அந்த மாதிரி போலதான் வருங்களாம். அப்ப அவங்க என்ன பண்ற அவங்க சொல்றாங்க இந்த காரணம் எல்லாமே, இந்த மாதிரி எங்களுக்கு வந்துட்டு ஐநூறு ரூபாய் தான் வருமானம் வரும், நாங்க வந்து டாஸ்மாக்ல போய் அதிகமா காசு கொடுத்து வாங்கி குடிக்க முடியாது, அதனால எங்களுக்கு அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது. நாங்க இதுல அறுபது ரூபாய்க்கு குடிச்சோம்னா நாங்க எங்க வீட்டுல வந்து பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ஒரு முந்நூறு ரூபாய் நாங்க போயிட்டு காசு கொடுப்போம், மீதி வந்துட்டு நாங்க எங்க செலவுக்கு நாங்க இப்படி குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டு இது வரைக்கும் வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்க சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு இது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து கலக்கக்கூடிய மெத்தனால் தான். இந்த மெத்தனால் யார் ச சப்ளை பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா சின்னதுரை அப்படின்றவர் தான் வந்து இப்ப எல்லாரும் தேடிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் உட்பட மீதி வந்துட்டு நான்கு பேர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணையும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர்கள் எல்லாமே வந்துட்டு இந்த பாதிக்கப்பட்டவர்களை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், சேலம், விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டல், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜிப்மர், புதுச்சேரியில் உள்ள ஜிப்மர்லயும் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தீவிரமான சிகிச்சையை வந்து இப்போதைக்கு மேற்கொண்டு வந்துட்டு இருக்கு. இப்ப பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சேலம், ஜிப்மர்ல வந்துட்டு அவங்களுக்கு வந்து தீவிர சிகிச்சை வந்து கொடுத்துட்டு வராங்க. இப்ப இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய வந்துட்டு அரசியல் தலைவர்கள் வந்துட்டு பல பேர் வந்து கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல அவங்க அவங்களோட சைட்ல இருந்தும் அவங்களோட அனுதாபங்களையும் வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஏன்னா இப்ப அந்த ஊரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுடுகாடு மாதிரி ஆவாத குறையாதான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பிணங்கள் வந்து எரிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இடமே இல்லை, ஒரே இடத்துல எல்லாரையும் வச்சு பிணங்களை வந்து எரிக்கிற சூழ்நிலை வந்து ஆயிடுச்சு. ஸோ இந்த ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்துட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆஹ் அந்த மாவட்டத்துல இருந்த வந்து கலெக்டர் கலெக்டர் வந்துட்டு ஆஹ் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அங்க இருந்த உயர் அதிகாரிகளை வந்துட்டு பணியிடை நீக்கமும் செஞ்சிருக்காங்க. உம் இப்ப இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இந்த விசாரணை வந்து பாத்தீங்கன்னா சிபிசிஐடிக்கு வந்துட்டு ஆஹ் இந்த விசாரணை வந்து மாற்றப்பட்டுள்ளது. அப்புறம் இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து பாத்தீங்கன்னா விஜய் வந்துட்டு அவர் வந்து ஒரு ஒரு உருக்கமான ஒரு அறிவிக்கை வந்து கொடுத்திருக்காரு. கடந்த வருடம் இதே போன்ற நடந்த சம்பவத்தினால இன்னுமே அந்த குடும்பங்கள் வந்துட்டு ஆஹ் மீள முடியாத சூழ்நிலை இருக்கும்போது மறுபடியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அரசுடைய அலட்சியம் தான் காரணமே காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு முதன் முறையா வந்துட்டு ஆஹ் அரசியல் சம்பந்தமான வந்து ஒரு பேச்சை வந்துட்டு இன்னைக்கு வந்து முன் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் வந்துட்டு நேரடியாகவே ஆஹ் பாதிக்கப்பட்டவர்களை வந்துட்டு மருத்துவமனையில ஆஹ் தமிழக வெற்றி கழக தலைவர் மற்றும் நடிகருமான திரு விஜய் அவர்கள் வந்துட்டு போய் பார்த்திருக்காரு. ஆஹ் அதே போன்று வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உயிரிழந்த குடும்பங்களுக்கு வந்துட்டு தலா பத்து லட்சம் வந்து கொடுக்கறதாகவும் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் யாரெல்லாம் வந்து மருத்துவமனையில இப்ப அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதோ அவங்களுக்கும் வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போன்று திரு அண்ணாமலை அவர்கள், அந்த மாதிரி ஆஹ் பாஜக கட்சி, ஆஹ் நிறைய கட்சி தலைவர்கள் வந்துட்டு ஆஹ் கண்டனமும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஆஹ் அதே போல வந்துட்டு அவங்களோட ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. நன்றி.